அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். இந்த திருமண பொருத்தம் பார்க்கறதுல அந்த அறுபத்தி நாலு விதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல ஷட்பல கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் அதுல இருக்கு. இப்ப ஷட்பல கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடியதை சிலர் பலர் சிலவாறாக பலவாறாக அந்த கணித முறையை வேறுபடுத்தி சொல்லுவதை காண முடிகிறது. நாம் நிறைய யூடியூப்ல பார்க்கிறோம், அல்லது எங்கனாச்சும் மாநாடுகளுக்கு போகும் பொழுதோ மாதாந்திர கூட்டங்களுக்கு போகும் பொழுதோ கருத்தரங்கம் அப்படின்னு போகும் பொழுதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷட்பல கணிதத்தில் னநசிர்கிக பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய இயற்கை பலம் அப்படின்னு ஒரு பலம் இருக்கு இல்லையா? அந்த பலத்தை பற்றிய கோட்பாடுகளில மாறுபாடான வேறுபாடான கருத்துக்களை முன்வைத்து அதையே நிதர்சனம் என அது நிஜமானது என்று அதை புகுத்தி பயன்பாட்டில் கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை கூட நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் மூல நூல்களில் மூல நூல் ஆசிரியர்களால் கொடுக்கப்பட்டது அப்படி பிருகத் ஜாதகம் அப்படி இருக்குன்னு வச்சுங்க. இந்த பிருகத் ஜாதகம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பராசரரை தழுவி வரக்கூடியவை அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆதவன், பங்கையன், வேத வியாசன், பராசரனும் அத்திரி ரோமகன் வசிட்டன் அனிமரிசிதானும் போத பௌலகன் யவுனன் சவுனன் மனு பிருகு புகழ் சனகன் ஆங்கிரீசன் காசியவன் கார்க்கியனும் போதிய நாரதர் முதிரீர் ஒன்பதின்மற்கூடி உரை செய்த நான்கு லட்சத்து ஐம்பதனாயிரமாம் நீதி பெறும் சோதிடத்தின் உண்மை நிறைந்த பொருதனை கருத்தில் நினைந்து மிகத்தானே என்ற நூலாசிரியர்களின் திருவடிகளை சரணடைந்து அவர்களுடைய கருத்தை அவர்கள் கூறிய மூல விதிகளை பின்பற்றிய மூல நூல்கள் அப்படின்னு சொல்லும்போது பிருகத் ஜாதகம் அப்படிங்கிறது அதை பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதுல இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா நைசர்கிக பலம் என்று சொல்லக்கூடியதை ஷட்பல கணிதத்திலே நைசர்கிக பலம் என்று இயற்கை பலத்தை சொல்லும் பொழுது முதலில் சனி பகவான், இரண்டாவதாக செவ்வாய், மூன்றாவதாக புதன், நான்காவதாக குரு, ஐந்தாவதாக சுக்கிரன், ஆறாவதாக சந்திரன், ஏழாவதாக சூரியன், எட்டாவதாக ராகு, ஒன்பதாவதாக கேது. இப்படிதான் வரிசைப்படுத்தி ஒருவரை விட ஒருவர் வலியவர் என்று சொல்லியிருக்கிறார். இந்த விதியை அனுசரித்து இந்து லக்னம் என்று நமக்கு ராஜயோகங்களை தீர்மானிப்பதற்காக சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவனுக்கும் ராஜயோகம் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிப்பதற்காக ஜெய்முனி சூத்திரம் என்று ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த ஜெய்முனி சூத்திரத்திலே இந்து லக்னத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வர்க்க சக்கரம் இருக்கிறது. அந்த சக்கரம் தான் இந்த சக்கரம். அப்போ அந்த ஜெய்முனி சூத்திரத்திலே இருக்கக்கூடிய அந்த சக்கரம் அப்படி என்ன சொல்லுதுன்னா, மகர ராசி கும்பராசியிலே சனி பகவான் அவர்களுக்கு கலா பரிமாண எண் ஒன்று என்று கூறுகிறார். அதாவது கலா பரிமாண எண் என்றால் அந்த கிரகத்திற்கான ஒளி உள் ஒளியினுடைய தன்மை. அந்த கிரகத்திற்கு எவ்வளவு ஒளியினுடைய அளவு இருக்கிறது அப்படின்னா, சனி பகவானுக்கு ஒரு கலை அளவு அதில் ஒளி இருக்கிறது. ராகு கேதுகளுக்கு ஒளி இல்லை. ஆனால் இந்த ஏழு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிழமைகளிலே ஏழு கிழமைகள் நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா, ஞாயிறு முதலான ஏழு கிழமைகள். இந்த ஏழு கிரகங்களுக்குமே ஏழு நாட்களுக்குமான இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு ஒளி உண்டு அப்படின்னு சொல்லுது. அப்ப சனி பகவானுக்கு மகரம் கும்பமாகிய சனி பகவானுக்கு ஒரு கலை இருக்கிறது என்று சொல்கிறார். அதற்கு அடுத்ததாக மேசம் மற்றும் விருச்சகம் ராசி அதிபதியான செவ்வாய்க்கு ஆறு கலைகள் இருக்கிறது என்று சொல்றார். கலையினுடைய ஒளியினுடைய அளவு. அதற்கு அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி மிதுனமாகிய புதனுக்கு எட்டு கலைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்ததாக மீனம் மற்றும் தனுசு ராசி அதிபதியான குருவுக்கு கலைகள் பத்து இருக்கிறது, கலாபரிமாண எண் பத்து என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்ததாக ரிஷபம் மற்றும் துளாராசி அதிபதியான சுக்கிரனுக்கு கலாபரிமாண எண் பனிரெண்டு என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்ததாக கடகராசி அதிபதியான சந்திரனுக்கு கலை பதினாறு என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்ததாக சிம்மராசி அதிபதியான சூரியனுக்கு கலாபரிமாண எண் முப்பது என்று குறிப்பிடுகிறார். இந்த வரிசையின் அடிப்படையில ஏற்கனவே மூல நூல்களில் பராசரரை தழுவிய அந்த மூல நூல்களில் அடிப்படையில பிருகஜாதகம் போன்ற பல மூல நூல்களினுடைய அடிப்படை சாரத்திலே இந்த வகையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தழுவிய ஜெய்முனி முனிவர், ஜெய்முனிவர் என்று சொல்லக்கூடிய ஜெய்முனி சூத்திரத்திலே அவரும் இந்த சூத்திரத்தை அப்படித்தான் அதே வரிசையில் கட்டமைத்து அதற்கு கலாபரிமாண எண் என்று இட்டு ஒருவரை விட ஒருவர் வலியவர் என்ற விதியை தீர்மானித்து நிர்ணயம் செய்திருக்கிறார். எனவே கலாபரிமாண எண் என்பது ஒரு கிரகத்தை விட இன்னொரு கிரகம் வலிமையதா என்றால் அது ஒளியினுடைய அளவில் அது வலியதாக இருக்கிறது என்பதை அவர் கூறுகிறார். எனவே இந்த இயற்கை பலம் என்று சொல்லக்கூடிய னநசிர்கிக பலம் என்று சொல்லக்கூடிய இந்த பலத்தை யான் அறிந்த வகையில் இந்த விதிகளின் அடிப்படையில் தான் மூல நூல்களில் இருக்கிறது என்பதை என்னை சார்ந்து தெரிந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் அப்பா ஜோதிடத்தின் மூலமாக ஆத்மா ஜீவா சரீராவை தெரிந்து கொள்ள விரும்புகின்ற அனைவருக்கும் இந்த விதியையும் நீங்கள் முறையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உணர்ந்த காரணத்தினால் இதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதை நீங்கள் பின்தொடர்ந்து, அதாவது மூல நூல் விதிகளை நீங்கள் கனக்கச்சிதமாக பின்தொடர்ந்து அவற்றை கடைபிடியுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.